சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பின் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நின்று சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணம் வாயிலாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் அடியனுடைய அந்த திருவருள் விஜயலட்சுமிங்கிற யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்த அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் அடியனுடைய திருவடி வணக்கம். இனி சப்ஸ்கிரைப் செய்ய போகும் அத்துணை அன்பர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகள். இன்று நாம் பார்க்க வேண்டிய திருப்பாடலோட எண் எழுநூற்றி எண்பத்தி ஏழு. அதுவும் குறிப்பாக பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணத்தில் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். நேற்றைய வகுப்பில் என்ன நடந்தது அதை சற்றே பார்த்து விடுவோம். ஞான சம்பந்த பெருமான் தீயிலே அந்த ஏடை இடுகிறார். தீடை இட்ட அந்த ஏட்டிலே திருநள்ளாற்றை போற்றும் செந்தமிழ் திருப்பதிகம் உமாதேவியாரை ஒரு பாகத்தில் கொண்ட அட்டமூர்த்தியாகிய சிவபெருமானையே மெய்ப்பொருளாக கொண்டமையால் அந்த பதிகம் தீயின் இடையே வேகாது இருத்தலுடனே பச்சையாயும் அப்பொழுதே விளங்கிற்று என்று பார்த்தோம். இப்பொழுது அடியேன் அந்த எழுநூற்றி எண்பத்தி ஏழாவது திருப்பாடலை ஓதுகிறேன். திருச்சிற்றம்பலம். மையல் நெஞ்சுடை அமணரும் தம் பொருள் வரைந்த கையில் ஏட்டினை கதுவு செந்தீயினில் இடுவார் உயுமோ இதுவென உறும் கவலையாம் உணர்வால் நையும் நெஞ்சிராகி நையும் நெஞ்சினராகியே நடுங்கி நின்றிட்டார். திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நாம் இந்த திருப்பாடலுக்கு விளக்கத்தினை அப்படியே ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலே பார்த்து விடுவோம். முதல் அடி, அதில் முதல் சொல் மையல். மையல் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா மயக்கம்ங்க. இந்த அமணர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு மயக்கம் இருக்கும். என்ன மயக்கம்னா அவங்களுடைய சமய கொள்கையே அத்தி நாத்திங்க. ஒரு ஒரு வினா என்று வைத்துக்கொண்டால் அது எந்த வினாவா வேணாலும் இருக்கலாம். அதற்கு அவங்களுடைய பதில் வந்து அத்தி நாத்தி. அத்தினா ஆம், நாத்தினா இல்லை, உண்டு இல்லை. அப்படி ஒரு கொள்கை இருந்தால் அது எப்படிங்க இருக்கும்? மயக்கம் தானே வரும். அதுதான் அது தெய்வ சேக்கிழார் பெருமான் எவ்வாறு சொல்கிறார் பாருங்கள். மையல் நெஞ்சுடை அமணரும் மயக்கம் கொண்ட மனம் உடையவர்களான சமணர்களும் தம் பொருள் வரைந்த தம்முடைய அவர்களுடைய அந்த சமய உண்மை பொருள், அவர்களுக்குன்னு ஒரு சமயம் இருக்குல்லவா, அந்த சமய உண்மை பொருளை வரைந்த, வரைந்த வரைதல் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்னா எழுதுதல் அப்படின்னு பொருள். இங்க வரைந்தன்னா எழுதிய, எதை? அவர்களுடைய அந்த சமய உண்மையினை எழுதிய தம் கையில் கொண்ட ஏட்டை, கையில் ஏட்டினை, அதுதான் தம் கையில் கொண்ட ஏட்டினை கதுவு செந்தீயினில் இடுவார். கதுவு, கதுவுதல் அப்படின்னா அழித்தல். இங்க கதுவு செந்தினா அழிக்கக்கூடிய தன்மையை உடைய அந்த தீ, வெப்பம் மிகுந்த காய் காய்கின்ற தீயில் இடுபவராய். அந்த தீயினில் இடுவார்னா அது எப்படிப்பட்ட தீ? வெப்பு மிகுந்து காய்கின்ற தீ. அதுதான் அந்த கதுவு செந்தீயினில் அந்த ஏட்டை இடுவாராய். இடும்பொழுதே அவங்க மனசுக்குள்ள என்ன ஓடுது பாருங்க, உய்யுமோ இதுவென உறும் கவலையாம் உணர்வாள். ஐயோ இதை போடுறோமே, இது வேகாது எஞ்சி இருக்குமோ இந்த தீயில அப்படின்னு ஒரு கவலை கொண்ட உணர்வாள். ஏன்னா அவங்களால உறுதியாக சொல்ல முடியல தாங்கள் வென்று விடுவோம் என்று. அவங்களுக்கே தெரியுது அவங்க சமய உண்மை வந்து மயக்கம் கொண்டது, அது தெளிவான உண்மை அல்ல, இவர்களைப் போலவே பொய் புரட்டு கூட கொண்டது அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, உய்யுமோ பிழைக்குமா அது என உறும் கவலையாம் உணர்வல். இது தீயில் வேகாது இந்த ஏடு எஞ்சி இருக்குமோ அப்படின்னு ஒரு கவலை கொண்ட உணர்வால் நையும் நெஞ்சினராகியே நடுங்கி நின்றிட்டார். ஈற்றடி பாருங்க, நையும் அப்படியே அழிகின்ற உள்ளத்தை உடையவராய் நடுங்கியவாறு அந்த ஏட்டை அவர்கள் தீயினில் இட்டனர். எவர்கள்? அந்த சமணர்கள். அவர்களுடைய சமய உண்மை கருத்தை எழுதிய அந்த ஏட்டினை தீயில் இட்டார்கள். சிவாய நம. இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.